வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரஞ்சி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸ் எல்லாம் சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் வந்துட்டு இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் மூடநம்பிக்கையில் போகாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து கொண்டிருக்கிறோம் அந்த வகையில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எத்தகைய ஒரு மாதம் பலப பலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக இருக்க போகுதுங்கிறது நம்ம பார்க்க போறோம் இப்போ அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அந்த சயின்டிஃபிக் வேதி கஷ்டம் எப்படி வேலை செய்யுதுன்னா நம்மளுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து எப்படி இருக்கு எந்த தன்மையில் இருக்கு எந்த மாதிரி ஸ்தானபலம் திக் பலம் திரிக்பலம் போல இருக்கு கோச்சார அமைப்புல சனிப்பெயர்ச்சி குருப்பெயர்ச்சி ராகு கேதி பயிற்சி எப்படி இருக்குது ஒரு ஒரு மாத கிரகங்கள எப்படி பயிற்சி பெறுகிறது அதையும் உங்கள் ஜென்ம ஜாதத்தையும் மிக்ஸ் பண்ணி சேர்த்து வச்சு பார்க்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை என்று சொல்லப்படுகிற அந்த படலம் நமக்கு துல்லியமாக தெரியும் ரெண்டு தண்டவாளம் வந்து ஒரு ஒரு ட்ரெயினுக்கு எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி கோச்சார அமைப்பும் உங்களுடைய தசாபுக்திகள் உங்கள் ஜென்ம ஜாதத்தில் வரக்கூடிய தசாபுக்தியும் சேர்த்து தான் உங்களை வாழ்க்கை என்று சொல்லப்படுகிற அந்த பயணம் ரயில் பயணம் வாழ்க்கை பயணம் வந்து செல்கிறது அதில் வந்து இந்த ஜூலை மாதம் எத்தகைய கோச்சார் அமைப்பு இருக்குங்கிறது நம்ம துல்லியமாக பார்த்து அந்த பலாபலங்கள் எப்படி கொடுக்க போகுதுங்கிறது நம்ம பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்மளை சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஸோ தொடர்ந்து நம்மளுடைய அறிவியல் சார்ந்த எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாத ஜோதிட கருத்துக்கள் உள்ளது உள்ளவாறு உங்கள் கர்மா எப்படி செயல்பட போகிறது எது மாதிரி வாழ்க்கைகள் சம்பவங்கள் வரைகிற போகிறது எந்த மாதிரி மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து துல்லியமா பார்க்கக்கூடிய வீடியோக்கள் வந்து உங்களை வந்து அடையும் அது மூலமாக நீங்கள் பயன் பெறலாம் தீராத நோய்கள் தீர பண பணப்பிரச்சனை தீர குடும்ப பிரச்சனைகள் தீர சர்ப்ப சாபம் முன்னோர்கள் சாபம் செய்வினை தோஷம் செவ்வாய் தோஷம் காலசர்ப்ப தோஷம் திருஷ்டி தோஷம் திருமண தடை குழந்தை இல்லாமை வியாபார தடை தொழில் முடக்கம் அனைத்து பிரச்சனைகளும் தீர வாராகி இல்லத்தில் நடக்கும் மகா சண்டி ஹோமத்தில் கலந்து கொள்வது சிறந்தது கட்டணம் கிடையாது அனுமதி இலவசம் கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பரை தொடர்பு கொள்ளவும் பாத்தீங்கன்னா ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கும் போது நினைக்கும் போது பார்க்கும்பொழுது அஸ்தமசனி போய்கொண்டு இருக்கிறதுங்கிறது நம்ம மறந்துடக்கூடாது சிம்ம ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மே ஜூன்ல இருந்து கடந்த மூன்று மாதமாக அஸ்தம சனியில இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்குன்னா ராசி அதிபதியே வந்து பதினொன்றாம் இடத்துல சூரியனோட குருவோட சேர்ந்து இருக்கிறது அருமை சூரியன் குருவோட சேர்ந்து இருக்கிறது பார்த்தீங்கன்னா ராசி அதிபதிக்கு ஒரு நல்ல பலம் ஸோ தீர்க்கமாக யோசிக்கிறது பிளான் பண்றது அடுத்தது நம்ம என்ன செயல்படலாம் செய்யலாம் அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுக்கிறது அது அமைப்புகள் அதாவது பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய அமைப்புகள் வந்து ஓரளவுக்கு அந்த அஸ்தமசனியை சமாளிக்கிற அளவுக்கு சில விஷயங்கள் கண்டிப்பாக ஒரு பலம் வந்து சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு கொடுக்குது மற்றபடி பார்த்திங்கன்னா அடுத்த கிரகங்கள் வந்து மா புதன் எப்படி இருக்குன்னா பன்னெண்டில் இருக்கு அது வந்து ஒரு சுமாரான ஒரு அமைப்பு தான் பன்னெண்டில் இருக்கக்கூடிய குரு வந்து ரெண்டுக்கும் பதினொன்னு கூடியவன் பண்ணல் இருக்கும் பொழுது சில விஷயங்கள் எதிர்பார்க்குற விஷயங்கள் சில வராமல் கைக்கு வர வேண்டியது வாய்க்கு வராத சில விஷயங்கள் கொடுக்கும் வெளிநாடு பிரயாணங்கள் கொடுக்கும் மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் படிப்பு விஷயத்துல கொஞ்சம் ஓரளவுக்கு முன்னேற்றத்தை கொடுக்க தான் செய்யும் அதே சமயத்தில் செவ்வாயே ராசிக்குள்ளே இருக்கிறது நம்மளுடைய விஷயங்கள் கொஞ்சம் தீர்க்கமாக ஓசிக்கிறது அப்பப்போ கொஞ்சம் டென்ஷன் ஆகிறது கோபப்படுகிறது நம்மளுடைய இல்லத்தரசிகள் நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கணவனாக இருந்தால் மனைவி மனைவியாக இருந்தால் கணவன் குடும்பத்தில் சில வித கருத்து வேறுபாடுகள் சில கோபதாபங்கள் வந்துட்டு அப்புறம் சரியாகலாம் ஸோ கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும் வேகத்தை காட்டிலும் விவேகமாக இருக்கணுங்கிறது புரிஞ்சுக்கணும் ஏன்னா அஸ்தமசனி நடந்துகிட்டு இருக்கிறது மறந்துடக்கூடாது அப்படின்னா என்னென்னா நமக்கு சாதகம் இல்லாமல் சில விஷயங்கள் நம்மளுடைய கண்ட்ரோல் இல்லாமல் நடந்துடும் ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக நம்ம எடுத்தமாக கவுத்தமானு இல்லாமல் பொறுமையாக போகக்கூடிய அமைப்புகள் நம்ம முக்கியம் அதே சமயத்தில் குரு பார்த்திங்கன்னா மூன்றாம் இடத்துக்குனால முயற்சிக்கு பிரச்சனை இல்லை முயற்சி செய்வீங்க செஞ்சுட்டே இருப்பீங்க அக்நாதிபதி நல்லா இருக்கிறார் அதே சமயத்தில் சுக்ரன் பத்தாம் இடத்துல இருக்கிறனால இது மாதிரி சில ஆடம்பர விஷயங்கள் ஆஃபீஸை கொஞ்சம் புதுமைப்படுத்துறது சில மாடர்னைசேஷன் சில விஷயங்கள் பண்ணக்கூடிய அமைப்புகள் பெண்கள் விஷயங்கள் இதெல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்லை தப்பில்லை மற்றபடி பார்த்திங்கன்னா செவ்வாய் இருக்கக்கூடிய அமைப்பு பரவாயில்லை புதன் பரவாயில்ல சுக்கரன் பரவாயில்ல இதில் நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான கிரகம் ராகு கேது ராகு பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்துல கேது ராசிக்குள்ளேயே சோ ராகு ஏழாம் இடத்துல இருக்கும் பொழுது நம்மளுடைய பார்ட்னர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்பௌஸ் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் பாத்துக்கணும் ஒரு அந்நிய தொடர்பு வர்றது வாய்ப்புகள் உண்டு நம்மளோட சர்க்கிளே இல்லாம கொஞ்சம் வேற மொழி பேசுறவங்க வேற சர்க்கிளில் இருக்கிறவங்களோட தொடர்பு வரக்கூடிய அமைப்புகள் உண்டு குரு பார்வை இருக்கிறதுனால அதனால் சில பெனிஃபிட்ஸும் வரும் ஸோ அது கொஞ்சம் என்னங்கிறது பாருங்கள் சில பேர்த்துக்கு வெளிநாடு மூ வெளிநாட்டர் மூலமாக சில முன்னேற்றங்கள் சில காண்டாக்ட்ஸ் மூலமாக இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறது புதிய ஒரு ஒரு கான்டாக்ட்ஸ் மூலமாக நம்ம ஜெயிக்க பார்க்கறது இதெல்லாம் கைகூடி வரக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு ஸோ இதெல்லாம் நிறைந்த ஒரு அமைப்புகள் வந்து சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான் ராசி அதிபதியே நல்லா இருக்கிறது நல்ல அமைப்பு தான் அஸ்தமசனியை சமாளிக்கிற அமைப்பு கொடுக்குது அதே சமயத்தில் ராகு ஏழாம் எடுத்தினாலும் குரு பார்வை மூலமாக சில தொடர்புகள் மூலமாக சில பிரச்சனைகள் ஆகி சில பணவரவுகள் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு வருமானங்கள் ஒரு பக்கம் வரும்பொழுது செலவுகளும் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு புதன் பன்னெண்டில் காமிக்குது கொஞ்சம் ட்ராவலிங் அது மாதிரி விஷயங்கள் உண்டு ரியல் எஸ்டேட் அது மாதிரி துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு கொஞ்சம் வெளிநாடு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் நல்ல ஒரு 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 புதிய ஆர்டர் கிடைக்கக்கூடிய அமைப்பு ஜூலை மாதம் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு நைட் ட்ராவல் பண்ணக்கூடியதை அவாய்ட் பண்ணிக்கோங்க வண்டி வாகனத்தில் போகிறப்ப கேர்ஃபுல்லாக போக போங்க ஃபோன் பேசிவிட்டு போகிறது ரூல்ஸ் ஃபாலோ பண்ணாமல் போகிறது அஜாகிரதையாக போகும்பொழுது அஸ்தமசனி நம்மளே தண்டிக்கு தண்டித்து விடும் ஸோ கொஞ்சம் கவனக்குறைவு இல்லாமல் இருக்கணும் அப்புறம் அதே மாதிரி உங்களோட ஐட்டம்ஸ் திங்ஸ்லாம் நீங்கள் ட்ராவல் பண்ணுறப்போ கரெக்டாக வச்சுக்கணும் ஏன்னா திடீர்னு யாரோ ஒரு திருட்டு போகிறதோ மிஸ் ஆகிறதோ வர அசம்ப சனியில் சிலருக்கு சில சில ஜாதகத்தின் அமைப்பு பொறுத்து அது நடக்கக்கூடிய அமைப்பு உண்டு ஸோ உடல் உபாதைகள் அதுவும் கொஞ்சம் பார்த்துக்கணும் நம்ம ஸ்ட்ரெஸ் ஆகிக்க கூடாது சில கம்யூனிகேஷன் பண்ணுற நேரத்தில் சில இம்பார்ட்டண்ட் முடிவு எடுக்கிற நேரத்தில் நம்ம முக்கியமாக நீங்கள் கவனமாக இருந்து பண்ணணும் ஏன்னா அசம்ப எடுக்கிறப்போ எடுத்தமாக எடுத்தமா பண்ண முடியாது எதுவுமே லாங் டேர்மா என்ன மாதிரி நடக்கும் அப்படிங்கறதுலாம் யோசனை பண்ணி தான் நீங்க பண்ணணும் ஓகேங்களா மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லாமே ஓரளவுக்கு சாதகமான ஒரு அமைப்பு தான் வந்து சிம்மராசிக்கு சூரியனின் சஞ்சாரம் வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால குருவோட சேர்ந்து இருக்கிறதுனால நல்ல யோகம் அதே சமயத்தில் லக்ன லக்னத்திலே ராஜோகாதிபதி இன்னொரு ராஜோகாதிபதி இருக்கிறதும் ஒரு உத்வேகமாக செயற்படுறது கான்ஃபிடென்ஸுக்கு குறைவு இல்லாத ஒரு அமைப்பு தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு இந்த ச அஸ்தமசங்களில் கொடுக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் சமாளிக்கக்கூடிய தைரியம் மாணவர்களாக இருந்தாலும் சரி முதியோர்களாக இருந்தாலும் சரி நடுத்தர வயதினராக இருந்தாலும் சரி ஓரளவுக்கு அவங்களுடைய கெப்பாசிட்டி லெவலுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு போராடி ஜெயிக்கக்கூடிய அமைப்பு கொடுக்குது இந்த பொதுவான பலனிலே தவிர உங்களோட ஜென்ம ஜாதகத்தில் ஏதமாதிரி தசாபுத்திகள் போய் கொண்டிருக்கிறது நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்தீங்க அந்த லக்கணத்துக்கு ராஜோக திசைகள் போகிறதா அல்லது வரக்கூடாத திசைகள் போகிறதாங்கிறல்லாம் பார்த்து அந்த தசநாதன் அந்த புக்திநாதன் இப்போ நம்ம கோச்சாரத்தில் பேசுகிற அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்து துல்லியமான பலன்கள் ஷார்ட் டேர்ம் லாங் டேர்ம் பலன்கள் நம்ம கட்டாயம் எடுக்க முடியுங்கிறத நான் சொல்கிறேன் அது மூலமாக வாழ்க்கையில் எது மாதிரி நம்ம ஜெயிக்கலாம் எது மாதிரி டைமில் எது மாதிரி முடிவு எடுக்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம எடுத்து அதே வந்து கோச்சார முறையில் இருக்கக்கூடிய அமைப்போடு சேர்த்தி பார்க்கும் பொழுது ஒன்றுமே துல்லியமான முடிவுகள் எடுத்து அது மூலமாக நம்மளுடைய செயல்பாடுகள் நம்மளோட கர்மபலனுக்கு அலைன் பண்ணி சமய விரயங்கள் பொருள் விரயங்களை தவிர்த்து வாழ்க்கையில் இந்திய வேத ஜோதியத்தோட அற்புதமான ஒரு ஆலோசனை மூலமாக நீங்கள் ஜெயிக்க முடியும் வெற்றிட முடியுங்கிறது நான் கேட்டுக்கிறேன் இது பொதுவான பலன்களை மீண்டும் மற்றொரு காரணங்களில் சந்திப்போம் நன்றி சிம்ம ராசி என்பர்களுக்கு ஜூலை மாத பலன்கள்ல இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கும் ஏற்கனவே உங்களுடைய ராசியின் மீது கேது போயிட்டு இருக்கிற கேது போகிறதுனால அதிகப்படியான மனக்குழப்பங்கள் நிம்மதியான ஒரு சூழ்நிலைன்றது எங்களுக்கு இன்னும் வரல அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள்லாம் இந்த மாதத்துல வரக்கூடிய பிரதோஷ வழிபாட பண்ணுங்க யார் யாருக்கெல்லாம் மன நிம்மதி கெட்டு போய் இருக்கு எந்த ஒரு விஷயமே நாங்க டிசிஷன் மேக்கிங் சரியா பண்ண முடியல அப்படின்றவங்க இந்த காலகட்டம் ஒரு பிரதோஷ வழிபாட பண்ணுங்க பிரதோஷ வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல லைஃப்ல கொடுக்கும் ஆனா ஒரு சிம்மராசி என்பர்கள் பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு இந்த தெய்வ வழிபாடு எல்லாம் இருக்காது நானே ஒரு தெய்வம் எனக்கு என்ன தெய்வம் அப்படின்ற மாதிரிதான் பேசுவாங்க அதனால அந்த தெய்வ வழிபாடு அப்படின்றது மிக முக்கியமான ஒரு விஷயம் நீங்க யார தெய்வமா நினைச்சிட்டு இருக்கிறீங்களோ அவங்கள கூட நீங்க தாராளமா பிரார்த்தனை பண்ணிக்கலாம் யார ரொம்ப அதிகமா விருப்பப்படுறீங்க இப்போ உங்களுடைய பெற்றோர்களா இருக்கலாம் பெற்றோர்களை தெய்வத்துக்கு ஈக்குவலா நீங்க நினைச்சு இது பண்ணலாம் அவங்க கிட்ட ஒரு ஆசிர்வாதம் வாங்கிட்டு போயிட்டு நீங்க உங்களுடைய வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்க இந்த ஜூலை மாதம் ஏன்னா அப்படி இருந்தாதான் ஏதாவது ஒரு ஆசிர்வாதம்ன்றது யாரோ ஒரு குருமார்களோ இல்ல உங்களுடைய பெற்றோர்களோ இல்ல தெய்வத்தினுடைய ஆசிர்வாதமோ ஏதோ ஒரு ஆசிர்வாதம் இருந்தாதான் கண்டிப்பாக உங்களுடைய கர்மா கலையும் அதனாலதான் இவ்வளவு ஒரு பிரச்சனையும் இதெல்லاتையும் நீங்க செஞ்சுட்டே வந்தீங்கன்னா இந்த ஜூலை மாதத்துல ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ கண்டிப்பா உணர முடியும். உங்களுடைய எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் வக்ர நிலை அடைகிறது. நான் இந்த ஆசீர்வாதத்தை பத்தி பேசும்போதே அந்த ஒரு BLESSINGs பத்தி பேசும்போதே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனி வக்ர நிலை அடையறதையும் பத்தி சொல்றேன். அப்படி இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸ்ன்றது லைஃப்ல கண்டிப்பா கிடைக்கும். சனி வக்ர நிலை அடையறதனால இளந்த பணங்களை மீண்டும் பெறுவதற்குண்டான ஒரு நேரமாக இந்த ஜூலை மாதம் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்கும் ஏமாந்துருப்பீங்க கொடுத்து காசு கொடுத்து நீங்க சிறுக சிறுக சேமிச்சது பல்ல கடிச்சிட்டு வாய் வாய் மூடிட்டு நீங்க சம்பாதித்தது இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நீங்க ஒரு ஏமாற்றத்தை சந்திச்சிருப்பீங்க இந்த சிம்ம ராசி என்பர்கள் இவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த மாதம் அதுல இருந்து ஒரு பெரிய ரிலீஃப் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக ரொம்ப நாளா பணம் போடுறேன் பணம் போடுறேன் சொல்லிட்டு இருந்தவங்க இந்த மாதம் தான் போடுவாங்க அந்த அளவுக்கு ஏதாவது ஒரு வருமானம் தடைப்பட்ட வருமானங்கள் இந்த மாதத்துல கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் பெண்கள் இந்த காலகட்டம் ரொம்ப கவனமா இருக்கணும் பெண்கள் செய்யக்கூடிய சில விஷயங்கள்னால ஏதாவது ஒரு ஏமாற்றம் அடைஞ்சிருவீங்க ஏன்னா நீங்க ரொம்ப வெளிப்படையா நேர்மையா எல்லா பிசினஸ் டீடைல்ஸையும் வெளியில சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்காக அங்க ஒரு ஏமாற்றம்ன்றது கண்டிப்பா இருக்கும் இதே இது சிம்ம ராசி ஆண்கள் பண்றாங்க ரொம்ப பண்ணுவாங்க அந்த எந்த எந்த இடத்துல இடத்துல பேசணும் மூடிட்டு அமைதியா இருக்கணும் அப்படின்றத ஒரு விஷயங்கள்லாம் செஞ்சு வச்சுட்டு அப்படி கரெக்டா அந்த பிசினஸ் நல்ல ஒரு மேல உயர்த்தக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க ஆனா பெண்கள் வந்து அப்படி கிடையாது பெண்கள் எப்போதுமே கொஞ்சம் நம்மளாட்டியும் நேர்மையா பிசினஸ் பண்றோம் அப்படின்ற ஒரு வெளிப்படையான ஒரு தன்மையை அங்க வெளியில காட்டும் போது உங்களை அறியாமலேயே நீங்க நான் அவங்க பண்ணாங்க கடைசி என்னமோ தெரியல நமக்கு ஆர்டர்ஸ் குடுக்கவே இல்லை அப்படின்ற மாதிரியாக அந்த ஒரு ஏமாற்றம்ன்றது கண்டிப்பா பெண்களுக்கு இருக்கும் அதனால ரொம்ப கவனமோடு இருங்க பெண்கள் நீங்க பிசினஸ்ல இன்வால்வ் ஆகா ஆகாம உங்களுடைய சார்பா வேற யாரையாவது வேலைக்கு அமர்த்தி அந்த பிசினஸ் நீங்க பாத்துக்க வச்சுட்டீங்க அப்படின்னா பின்னாடி இருந்து பேங்க் ஹண்ட்ல இருந்து கண்டிப்பா ஒர்க் பண்ணலாம் ஒர்க் பண்ணும்போது போதும் ஆட்டோமேட்டிக்கா அதுல ஒரு நல்ல வளர்ச்சின்றது இந்த சிம்ம ராசியில இருக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு வேலை இழப்புகள் இந்த இடத்துல இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்காது வேலை இழப்புகள் இருக்காது வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும் யார் யாருக்கெல்லாம் உங்களுக்கு வேலை இழ வாய்ப்புகள் இல்லாம தவிச்சிட்டு இருக்கிறீங்களோ இந்த ஜூலை மாதத்துல அந்த வேலை வாய்ப்புகளும் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போது வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் அதிகப்படியாக பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நேரம் ஏதாவது ஒரு இடத்துல இருந்து கண்டிப்பா பணம் சம்பாதிப்பீங்க ஒரு இடம் இல்ல ஒன்று ரெண்டு இடத்துல இருந்து பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ஜூலை மாதம் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போது பெண்கள் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப பெரிய அளவுக்கு ஃபேமஸ் உண்டான ஒரு நேரம் எல்லாம் இருக்கு ஏன்னா உங்களுடைய ராசியிலேயே கேது இருக்கிறதுனால உங்களுடைய மன மனக்குழப்பமே நிறைய விஷயங்களை செய்யறதுக்கும் உண்டான ஒரு நேரமாக இருக்கும் அப்படி கண்டினியூஸ் ஒர்க்கு ஹார்டு ஒர்க்கு எல்லாம் இருக்கும்போது நீங்க ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய நிலைகள் உயர்ந்துகிட்டே இருக்கும் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு மட்டும் இங்கே இருக்கிறீங்க பிறந்த ஊர்லயே இருக்கிறீங்க அப்படின்னா மன உளைச்சல் மட்டும்தான் இருக்குமே ஒழிய டெவலப்மெண்ட்ன்றது கண்டிப்பாக இருக்காது இந்த ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்ட மேடம் வெளிநாட்டுல ஸ்டூடெண்டா இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு ஒரு பார்ட் டைம் ஜாப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு பார்ட் டைம் ஜாப் கிடைக்கும் போது ஆனா பெரிய அளவுக்கு அதை கான்சன்ட்ரேஷனோட செய்ய மாட்டீங்க ஏதோ நம்ம செய்யணும் நம்மளுடைய செலவுக்காவது ஆச்சு அப்படின்னு சொல்ற அளவுக்கு அந்த ஸ்டூடெண்டா இருக்கிறவங்க ரொம்ப பொறுப்பு உணர்ச்சி இல்லாம ஒரு பொறுப்பற்ற தன்மையோட இருக்கிறதுனால சில தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளையும் போற இடத்துல சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதனால நீங்க வெளிநாட்டுல போய் படிக்க ீங்க ஸ்டூடெண்ட் வீசால இருக்கிறீங்க உங்களுக்கு ஒரு பார்ட் டைம் கிடைச்சிருக்கு அப்படின்ற பட்சத்துல நீங்க என்ன பண்ணணும் குடும்பம் நமக்கு ஒரு எஜுகேஷன் லோன் போட்டு நம்மளைய படிக்க எப்படி இருந்துக்கணும் அப்படின்னு ஒரு நிலையை உணர்ந்து நீங்க செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த பார்ட் டைம் ஜாப்ல இருந்து பெரிய அளவுக்கு உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கண்டிப்பா கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த வெளிநாட்டுல இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அதிகப்படியான ஒரு மாற்றங்கள் இருக்க போது இந்த காலகட்டம் திருமண தடைகள் நீங்குவதற்குண்டான ஒரு நேரம் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் வக்கரநிலை அடைறதுனால திருமண தடைகள் நீங்குவதற்கும் திருமண நல்ல சக்சஸ் அடுத்து பாத்தீங்கன்னா நீண்ட வருடங்களாக தேடிட்டு இருந்த அந்த வரன்கள் ஈஸியா அமையறதுக்கு ஒரு நேரம் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த ராகு பகவான் உங்களுடைய தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு கிரகமாக தான் இந்த மாதம் செயல்பட போறார் பாத்தீங்கன்னா மாதத்துல உங்களுக்கு அங்க செவ்வாய் நிறுதியிலையும் பாத்தீங்கன்னா செவ்வாய் பயிற்சி ஆகி போறதுனால பெரிய அளவுக்கு ராகு உங்களுக்கு தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக செயல்பட மாட்டார் இது எல்லாமே நம்ம கோச்சார கிரகங்களின் நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம் உங்களுடைய தசா புத்தி சுய ஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழ இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து பெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம் வணக்கம் அன்பான சிம்ம நேர்களே இந்த மிதுன மாதத்தில் இந்த ராசிக்கு அதிபதி சென்று அவர் என்ன செய்கிறார் மூன்றுக்கு உடைய ஒரு சந்தோஷமான விஷயத்தை நாலாம் இடத்துக்கும் ஒன்பதாம் இடத்திற்கும் செல்லக்கூடிய சாரத்தில் செல்வதாலும் அதன் மூலமாக சில விஷயங்களை எதிர்த்து போராடி வெற்றி கொள்கின்ற நிலையில்தான் அந்த சூரிய பகவான் செல்வார் அந்த வெற்றியும் தோல்வியும் இந்த இடத்துல அவங்கவுங்க பிறந்த பிறப்பின்படி அது சரி செய்யப்படுமே தவிர இந்த நேரத்தில் போகிற இடத்துல பிரச்சனையாக இருக்குது இந்த காரியம் முடியுமா அப்போ நடத்திடலாமா இப்படியெல்லாம் நிறைய சந்தேகங்களை கிளறி விட்டுக்கிட்டு இருப்பார் ஒரு ஆறு நாள் அப்புறம் ஒரு பதிமூணு நாளில் வந்து சில காரியங்களில் இறங்கி என்ன செய்கிறீங்க என்ன செய்ய போகிறீங்கன்னு சொல்லாமலேயே செஞ்சுக்கிட்டு போவீங்க அதில் வெற்றி கிடைக்கும் இல்லை வெற்றிக்கான ஒரு முயற்சியை பண்ணி வச்சுட்டு வருவீங்க ஆனால் சிறு திட்டங்கள் பெரிய திட்டமாக மாறி உங்களை மேலும் மேலும் தொடர்ச்சியாக எடுத்துகிட்டு போகிற ஒரு சூழ்நிலையில் ஒரு பதிமூணு நாள் கொண்டு போவீங்க அதுக்கு அடுத்தது தான் எதை எப்படி செஞ்சால் நாம் அதில் வெற்றி அடையலான்ட்டு உங்களை சார்ந்தவர்கள் மூலமாக ஒரு சில லாபத்தையும் நீங்களே ஒரு சில லாபத்தையும் அடைவீர்கள் ஏனென்றால் குரு பகவான் பதினொன்றுலேருந்து நேரடியாக பார்வையை பார்ப்பேன் உங்கள் குழந்தைகள் சம்மந்தமான விஷயத்துக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா முயற்சி அளிப்பீங்க பள்ளி காலேஜில் சேர்க்கறது படிப்பு சம்பந்தமான விஷயம் குலதெய்வத்துக்கு போகிற ஒரு வாய்ப்பு இருக்குது குலதெய்வத்துக்கு போயிட்டு வாங்க போயிட்டு வர சோ சூழ்நிலை இப்போ சிம்மராசி நேயர்களுக்கு இருக்குது அதே நேரத்தில் உங்கள் முன்னோர்களை நீங்கள் நினச்சி வழிபடுங்க அது ரொம்ப சிறப்பாக இருக்கும் பறவைகளுக்கு நீங்கள் தானியங்கள் கொடுப்பாது அது இன்னும் சிறப்பாக இருக்கும் தண்ணீர் அந்த பறவைகளுக்கு வைப்பதும் இன்னும் சிறப்பாக இருக்கும் இதெல்லாம் உங்கள் மன ஆறுதலுக்கும் உங்களுடைய மனப்பக்குவத்திற்கும் துணை புரியுமே தவிர முழுமையான பலனை கொடுக்காது முழுமையான பிரச்சனையை முழுமையாக காட்டாது அது தணிக்கும் இது ஒரு கோபம் வந்து ஒருத்தவர்கிட்ட திட்டுறது நம்ம என்னென்னா கோபப்பட்டு திட்டாமல் சாந்தமாக பேசுவோம் அப்படிப்பட்ட ஒரு அனுபவம் கிடைக்கும் இதுதான் நாம் மற்றவருக்கு ஒரு காரியங்கள் செய்வதனால் நம்மளுடைய உள்ளமானது மற்றவருக்கு பரிதாபப்படு பழக்கப்பட்டதனால் நம்மளுடைய உள்ளமும் அதற்கு ஏற்றால் போல் நமக்கு சொல்லும் செயல்படும் உங்களுடைய வாழ்க்கையின் அனுபவம்தான் இந்த பலனை தவிர பலன் என்பது ஒரு கிரகன் நகர்வு அந்த கிரக நகர்வின் மூலமாக நடந்து கொண்டிருக்கிற விஷயம் எப்படி பக்குவமாகுது எப்படி பயணிக்கிறோம் எப்படி மாறுபடுறோம் எப்படி அது தடைப்படுது என்பதற்கான சிறு விளக்கமே தவிர இது முழுமையாகாது அது முழுமையாவதற்கு அந்த கிரகத்தினுடைய எந்த காரியங்கள் செய்கிறீங்களோ எதற்காக செய்கிறீர்களோ அந்த காரியத்திற்கான கிரகம் உங்களுடைய திசா புத்தி பலனாக இருக்க வேண்டும் இல்லை உங்களுடைய பிறப்பின் போது அந்த கிரகமானது சிறப்பான அம்சத்தில் இருக்க வேண்டும் அப்படி இருந்து இந்த கோச்சார முறைப்படி இந்த ராசியில் இருக்கிற அந்த சூரியன் இந்த சிம்ம செயல்படும் போது வெற்றியை நோக்கி இழுத்துட்டு போகிறதுக்கு தான் உங்களை பயணிக்க வைப்பாரே தவிர உங்களை எக்காரணத்தை கொண்டும் தடை செய்ய வைக்க மாட்டார் தடை செய்ய வைக்காத போது கூட இயற்கையின் மூலமாக தடை வரும் ஆகையனால் இந்த மாதங்கள் எப்படி இருக்குன்னா சற்று கவனமாக இருக்கணும் மூலிகைகள் எடுத்து பயன்படுத்துகிற மாதிரி சூழ்நிலை சில பேருக்கு இருக்கும் மருத்துவ செலவுகள் வரும் மருத்துவத்தின் மூலமாக சில உங்களுக்கோ இல்லை உங்களை சார்ந்தவர்களுக்கோ அது செய்ய வேண்டி வரும் இந்த செலவுகள் செய்தால் உங்களுக்கு உடல் சம்பந்தமான பிரச்சனை வராது செலவுகள் அதிகமானால் உடல் சம்பந்த பிரச்சனை வராது செலவுகள் ஆகவில்லை என்றால் உடல் சம்பந்த பிரச்சனை வரும் ஆகையினால் உங்களுடைய கவனமெல்லாம் செலவாகுமோ என்ற ஒரு கவனத்தில் செல்லாதீர்கள் செலவை கொடுக்கின்ற அந்த கிரகம் உங்களுக்கு மிக சிறப்பாக நல்லதை செய்து உங்களை சரியான வழிமுறைக்கு எடுத்து செல்லும் என்று கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன் உங்கள் சித்தயோகி பேரம்பளவானன்